அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே 5ஆம் இடம் என்பது, லக்கினத்திலிருந்து 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம். அதுவே பூர்வ புண்ணிய ஸ்தானமும் ஆகும். புத்திரஸ்தானத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் ஒரே ஸ்தானமாக வைத்திருக்கிறார்கள் ஜோதிட சாஸ்திரத்திலே. புத்திரர்கள் இருந்தால்தான் அவன் புண்ணியம் செய்தவன். பிள்ளை பேறு இல்லை என்றால் அவருக்கு புண்ணியம் இல்லை. ஆகவே புண்ணியம் இருந்தால்தான் அவருக்கு புத்திரர் பிறப்பார்கள். ஆகவே அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்திற்கு அதிபதி. 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். நமக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். லட்சுமி ஸ்தானம் என்றும் அழைக்கப்படக்கூடியதாகும். ஆகவே பூர்வ ஜென்மத்திலே செய்த புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானாதிபதி 5 கூடியவனும் சகலவித பாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியஸ்தானமாகிய 9 கூடியவனும் ஒன்றாக சேர்ந்து அந்த 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அது மிகவும் சக்தி வாய்ந்த ராஜ யோகமாகும். எல்லா யோகத்தையும் விட ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டக்கூடிய யோகங்கள் பல பல. அவை எல்லாவற்றிலும் விட இந்த யோகம் ராஜயோகம் மிகவும் சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும். லக்னத்திற்கு 5ஆம் இடத்துக்குரியவனும் 9ஆம் இடத்துக்குரியவனும் 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அது மிகவும் சக்தி வாய்ந்த ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியதாகும். அவர் வாழ்க்கையிலே சகல விதமான செல்வம், புகழ், பெயர், வசதி, வாய்ப்புகள் எல்லாவற்றையும் பெற்று இன்பமாக, மகிழ்ச்சியாக, சுகமாக வாழ்வார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும். அந்த 5ஆம் இடத்துக்குரியவனும் 9ஆம் இடத்துக்குரியவனும் ஒன்றாக சேர்ந்து 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தார். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே மேஷம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த மேஷம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே அந்த 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரியனும் 9ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஒன்றாக சேர்ந்து அந்த மேஷம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த ராஜயோகத்தை பெற்றவரார் ஆவார். மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ராஜயோகத்தை பெற்றவராவார்.
அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கன்னி, அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் மகரம், அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே அந்த 5ஆம் இடத்திற்கு அதிபதியாக புத பகவானும் 9ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் ஒன்றாக சேர்ந்து, சனியும் புதனும் ஒன்றாக சேர்ந்து அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் துலாம், அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். 9ஆம் இடம் கும்பம், அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் 9ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் ஒன்றாக சேர்ந்து அந்த மிதுனம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அது மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் விருச்சிகம், அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். 9ஆம் இடம் மீனம், அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். ஆகவே அந்த கடகம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் 9ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஒன்றாக சேர்ந்து அந்த 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடம் தனுசு, அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். 9ஆம் இடம் மேஷம், அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ குரு பகவானும் செவ்வாய் பகவானும் ஒன்றாக சேர்ந்திருந்தால், செவ்வாயும் குருவும் ஒன்று சேர்ந்து அந்த சிம்மம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு மிக சிறந்த சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் அந்த கன்னி லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும், கன்னிக்கு 5க்கு அதிபதி சனி, 9க்கு அதிபதி சுக்கிர பகவான் இருவரும் ஒன்றாக சேர்ந்து, சனியும் சுக்கிரன் ஒன்றாக சேர்ந்து அந்த கன்னி லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கும்பம், கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த துலாம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் மிதுனம், அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5 கூடிய சனியும் 9 கூடிய புதனும் ஒன்றாக சேர்ந்து அந்த துலாம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அது மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும்.
அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் மீனம், மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் கடகம், அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஆகவே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5 கூடிய குருவும் 9 கூடிய சந்திரன் ஒன்றாக சேர்ந்து அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு மிக சிறந்த சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடம் மேஷம், மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான், 9ஆம் இடம் சிம்மம், அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். ஆகவே தனுசு லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே 5 கூடிய செவ்வாயும் 9 கூடிய சூரியனும் ஒன்றாக சேர்ந்து அந்த தனுசு லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு மிகச் சிறந்த சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் ரிஷபம், ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான், 9ஆம் இடம் கன்னி, அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். ஆகவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5 கூடிய சுக்கிரனும் 9 கூடிய புதனும் ஒன்றாக சேர்ந்து அந்த மகரம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே 5ஆம் இடம் மிதுனம், மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான், 9ஆம் இடம் துலாம், அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே புதனும் சுக்கிரனும் ஒன்றாக சேர்ந்து அந்த கும்பம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அது மிகவும் சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடம் கடகம், அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான், 9ஆம் இடம் விருச்சிகம், அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ சந்திரனும் செவ்வாயும் ஒன்றாக சேர்ந்து இணைந்திருந்தால் அது அந்த ஜாதகருக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே பாக்கியஸ்தான புத்திர பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக 5 கூடியவனும் பாக்கியஸ்தானாதிபதியாகி 9 கூடியவன் ஒன்றாக சேர்ந்து அந்த 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு அது சகல விதமான அதிர்ஷ்டங்களையும் சுபங்களும் செல்வத்தையும் செல்வ புகழையும் பெயரையும் வசதி வாய்ப்பும் கொடுக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.